வணக்கம் உறவுகளே. மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு கு செந்தில் மள்ளர் அவர்களுடைய காரில் அவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு லாரி வந்து அவர் உட்கார்ந்திருக்கும் அந்த சைடாக வந்து இடித்து வந்து அந்த வாகனத்தை வந்து சேதப்படுத்தி அவர்கள் வாகனத்தில் பயணிப்பவர்கள் உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அங்கே நடந்திருக்கின்றது. இதை வந்து ஒரு கொலை முயற்சியாக வந்து அவர் மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய திரு செந்தில் மள்ளர் அவர்கள் கூறுறாங்க. அந்த வாகனத்தில் வந்த ஓட்டுநர் மற்றும் அவர்களுடைய மகன்கள் பிரபாகரன், குணா இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சில இடங்களில் வந்து காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது. அவர்கள் வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஆனால் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து காயங்கள் ஏற்படவில்லை. அவர் வந்து ஒரு ஆண்டவன் கிருபையால், ஆண்டவருடைய அனுக்கிரகத்தால் எந்த ஒரு காயங்கள் இல்லாமல் வந்து அவர் உயிர் தப்பியிருக்கிறாங்க. இது வந்து பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏண்டா ஒரு மயிரிழையில் வந்து ஒரு உயிர் தப்பிச்சிருக்கிறாங்கடா, அது பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஏண்டா அந்த லாரி வந்து அவர்கள் இருக்கை உட்கார்ந்துருக்கிற சைடு வந்து அது வந்து இடிக்கப்படுது. அப்போ அவங்க கூறக்கூடிய கருத்து என்னடா, இது திட்டமிட்டு வந்து இது படுகொலை செய்யக்கூடிய நிகழ்வாக வந்து இது நடந்திருக்குமோ என்றது வந்து கொலை முயற்சியாகத்தான் இருக்குன்றதை வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஏண்டா ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. அதாவது 2024 ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற மக்களவை தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த தேர்தலில் வந்து அவங்க வந்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து வேட்புமனு தாக்கல் வந்து செஞ்சுருந்தாங்க. அந்த வேட்புமனு தாக்கல் வந்து பரிசீலனை செய்து முடிச்சுட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவங்க வந்து அங்கீகரிச்சுக்கிட்டாங்க. நீங்கள் நிற்கலாம், உங்கள் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றதை வந்து அவங்க வந்து அறிஞ்சிட்டு திரும்பி வரும் பொழுது தான் இந்த மாதிரி நிகழ்வு வந்து அது நடைபெற்றிருக்குது. அப்போது என்னை வந்து அரசியல் பொது தொகுதியில், அதாவது ராமநாதபுரம் மாவட்ட பொது தொகுதியில் போட்டியிட்டு மக்களுக்காக உரிமைக்காகவும் மக்களுடைய கோரிக்கைகளுக்காகவும் நான் குரல் கொடுப்பதை வந்து என்னை நசுக்கும் விதமாகவும் ஒடுக்கும் விதமாக வந்து திட்டம் போட்டு செயல்படுவோம் கொடுத்து என்னை கொலை முயற்சி செய்வதற்கு செய்கிறார்களா என்ற அச்சமும் வந்து திரு மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய திரு செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து உருவாகி இருக்கிறது. அதைத்தான் வந்து இந்த ஆக்சிடென்டாக வந்து அவர் பார்க்குறாரு. அதைத்தான் வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து சொல்கிறாங்க. ஏன்டா இது வந்து இது கொலை முயற்சி மாதிரி தான் இருக்குது, இதை வந்து நீங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த லாரியுடைய ஓட்டுநரையும் வந்து கைது செஞ்சு அவனை வந்து விசாரணை பண்ணி போட்டாக்கிட்டெல்லாம் எடுத்து அவங்களையும் வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. அந்த வாகனத்தையும் வந்து பிடித்து நிப்பாட்டியிருக்கிறாங்க. அவங்க காவல்துறை வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து துரிதமாக வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அந்த சாத்தூர்கிட்ட நடந்ததுனால சாத்தூர் காவல்துறை சராகத்துக்கு தான் அது வரும். அப்போ வந்து அது காவல்துறை அதிகாரிகள் வந்து துரிதமாக நாங்கள் நடவடிக்கிறோம், எந்த சைடு இருந்தால் அது தப்பு வந்திருக்குன்றதை வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களிடையே வந்து ஒரு பரபரப்பாகவும் ஒரு கொந்தளிப்பாகவும் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்டா தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய ஒரு மருத நிலத்து தலைமகனாக போற்றக்கூடிய மீண்டெழும் பாண்டியர் வரலாறுடைய பொக்கிஷத்தை கொடுத்த ஒரு அரும்பெரும் ஒரு வரலாற்று ஆசிரியராக தேரக்கூடியவும் இந்த மக்களுக்கு பாடுபடக்கூடிய இந்த மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளங்கொண்டவர் தான் செந்தில் மள்ளர். அவருக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வந்து நடந்திருப்பது என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களிடையே பெரும் கொந்தளிப்பாக வந்து பார்க்கப்படுகின்றது. இதற்கு தமிழக அரசும் காவல்துறை அதிகாரிகளும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து இதில் அதை வந்து இந்த கொலை முயற்சியாகவா இல்லை இது எப்படி நடந்தது என்பதை வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்கள் குற்றவாளிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.